உத்தியோகத்தில் பதவி உயர்வு கொடுத்து அதன் மூலமாக மாற்றத்தையும் ஏப்ரலிருந்து 7.5 பிணி விலகுது. சனி பகவான் ஜென்ம சனியாக அமர்ந்திருந்தார். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி தரப்போறார் என்பது, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஆற்றலை சனி பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். AstroTamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நமது யூடியூப் சேனலில் முதல் முறையாக நான் பேச வந்திருக்கேன். என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி என்றாலே அனைவருக்குமே ஒரு பதட்டமும் பயமும் உறுதியாக இருக்கிறது. சனி பகவான் அவர் யார், அவருடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீதியின் அரசர். அவர் எந்த விஷயங்களிலுமே அது யாராக இருந்தாலும் சரி, தன் உடன் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய செயல்பாடுகளை யாரெல்லாம் தவறாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தக்க தண்டனை கொடுப்பதில் நீதியை வழங்குவதுதான் சனீஸ்வர பகவானுடைய வேலை. அப்போ ஒரு நேர்மையான ஒரு நபரை ஏன் கண்டு நாம் பயப்பட வேண்டும்? சனீஸ்வர பகவானை அன்புடன் welcome பண்ணலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஸோ சனீஸ்வர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசியை நோக்கி பயணிக்கிறார். அப்ப காலபுருஷன் ராசியில் 11ஆம் இடத்திலிருந்து காலபுருஷன் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் போவது மூலமாக என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய ராசி நேயர்கள் கவனமாக இருக்கணும் என்பதை பற்றி பார்க்க போறோம். வீடியோ முழுமையாக பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்கள். நீங்க அனுபவபூர்வமாக கடந்த காலங்களில் நடந்த விஷயங்கள்லாம் நீங்க உணர முடியுங்கிறது என்னுடைய கருத்து. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சினால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? சனி பகவான் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துக்கு போறாரு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் ராசிக்கு 4ஆம் இடமான மீன ராசியை நோக்கி பயணிக்க போகிறார். அப்ப மீன ராசியை நோக்கி சனி பகவான் பயணிப்பது மூலமாக அர்த்தாஷ்டம சனி பகவானாக உள்ளே நுழைகிறார். அப்ப அர்த்தாஷ்டம சனி அதிகமான அழுத்தத்தையும் அதிகமான போராட்டத்தையும் கொடுத்துருமா, எதையுமே செய்ய விடாம ஒரு லாக் ஏற்படுத்திடுமா அப்படின்னா கட்டாயமா கிடையாது. சனி பகவான் சில விஷயங்களில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்காருன்னா சில விஷயங்களை கவனத்தையும் நிதானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நீதி அரசராக தான் செயல்படுவார் என்பது நிதர்சனமான உண்மை. சோ அந்த சனி பெயர்ச்சி காலங்கள்ல பல நாட்களாக நீங்க யோசித்து வச்ச விடாமுயற்சியாக போராடி அதுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு நீங்க தள்ளி வச்ச விஷயம் இனிமே செயல்படும். அதற்கான ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கான சூழ்நிலைகளை சனி பகவான் தரப்போகிறார். யாருக்கெல்லாம் இரண்டாவது குழந்தை இல்லை, இரண்டாவது குழந்தை பிறந்தா சந்தோஷமா இருக்கும், ஸோ நாங்களும் பல நாளா வெயிட் பண்றோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இரண்டாவது குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் உறுதியாக உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்காக பல முயற்சிகள் எடுத்தும் தடை, போராட்டம், பிரச்சனை என்ற சூழ்நிலை உருவாகியிருந்த நிலை மாறி புதிய தொழில் தொடங்கி அதன் மூலமாக அதிகமான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் உங்களுக்கு உண்டாக போகிறது. இந்த கிரக நிலைகள்ல நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, புதிய தொழில் ஒன்றல்ல, இரண்டல்ல, மூன்றல்ல, ஐந்து கூட நீங்க தொடங்கலாம். ஆனா அந்த தொழில கவனம் தேவை, நிதானம் தேவை, பார்ட்னர்ஷிப் என்ற செயல்பாடு இருக்கவே கூடாது. சோ இல்லாமல் நீங்கள் உங்களுடைய தனி திறமையை காட்ட வேண்டும் என முயற்சி எடுத்தால் உறுதியாக நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகிற ஜூன் மாதத்துக்கு மேல் மாற்றமும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் உறுதியாக தரப்போகிறார். அதே போல ஆசிரியர், bank department and police department and fire சர்வீஸ்ல வேலை பார்க்கிற நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு கொடுத்து அதன் மூலமாக மாற்றத்தையும் இடமாற்றத்தையும் கொடுப்பதற்கான சூழ்நிலைகளை சனி பகவான் உங்களுக்கு அற்புதமாக அள்ளி வழங்கப் போகிறார் என்று பார்க்கிறோம். அப்ப உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் வந்துட்டாலே என்ன ஆகும்? நம்ம எந்த விஷயத்தை எப்படி யோசித்தோம், என்ன செய்யணுங்கிறத செயல்பாடுல நம்ம செயல்படுத்திட வாய்ப்புகள் உள்ளது. அதே போல உங்களுடைய முன்னோர்களால் செய்யப்பட்ட செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு கர்ம வினைகள் தொடர்ந்துகிட்டே இருக்குன்னா இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் அந்த கர்ம வினைக்கு ஏற்றவாறு வழிபாடு முறைகளையும் பரிகார முறைகளையும் நீ கரெக்டான நபர்களை பார்த்து தெரிஞ்சு அதன் மூலமாக ஒரு தடையில்லா சந்தோஷத்தை பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் என சொல்ல முடியும். ஸோ நீங்க எந்தெந்த விஷயங்களை கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது புதிய வண்டி வாகனங்களோ அல்லது புதியதாக கடன் வாங்குவதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா உறுதியாக கவனமாக இருக்க வேண்டும். ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை பார்க்கிற நபர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும். அவர்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் கேமரா மூலமாக ரெண்டு கண்கள் மூலமாக ஆராய்ச்சி பண்ண காலம் போய் மூன்றாவது கண்ணாக இருக்கக்கூடிய கேமரா மூலமாக அவர்கள் வேலை செய்யும் விஷயங்களை கண்காணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அவ்வாறு கரெக்டான விஷயங்கள்ல நேர்மையா நீங்க கண்காணிச்சு கரெக்டா செயல்படும் போது இந்த சனி பெயர்ச்சி காலங்கள்ல மிகப்பெரிய ஒரு பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல முன்னேற்றத்தையும் அதிகமான மகிழ்ச்சிகளையும் நீங்க பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை சனி பகவான் கொடுக்க போகிறார். புதிய கடன் வாங்கக்கூடாது, புதிதாக கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கையெழுத்து போடக்கூடாது. அதே போல எங்கேயா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைன்னா நீங்க அந்த பிரச்சனைகளை தலையிடாமல் தவிர்த்துக் கொள்வது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியும் மகிழ்ச்சியும் சனி பகவான் கொடுப்பதற்கான வாய்ப்பாக இருக்க போகிறது. மகர ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை மகர ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது? மனதில் போராட்டம், கவலை, வருத்தம், 7.5 வருஷமா 7.5 பிடியில மாட்டிக்கிட்டு ஏண்டா ஏன் பிறந்தோம், எதுக்காண்டி பிறந்தோன்னே தெரியல, எந்த இடத்துலையும் நிம்மதி இல்லை, கூட இருக்கவங்கள நம்ப முடியல, நம்பினவங்க ஃபுல்லா ஏமாத்திட்டாங்க, ஏமாற்றம் மட்டும்தான் எங்க வாழ்க்கையா, 7.5 எப்படா விலகும்னு காத்து கொண்டு இருக்கும் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிநாதனாகவே இருந்தாலும் உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் மைனஸ் என்னென்ன இருந்துச்சு உங்க கூட இருந்தவங்களுடைய மைனஸ்லாம் என்னங்கிறத சுட்டி காட்டுறதுக்காண்டியே 7.5 வருஷம் உங்களை படாத பாடு படுத்தினாரு. ஸோ அந்த நிலையிலிருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் 3ஆம் இடத்துக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி பயணிப்பது மூலமாக ஏப்ரலிருந்து 7.5 பிணி விலகுது. 7.5லிருந்து விலகி உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலும் முன்னேற்றமும் எல்லா விதத்திலும் நன்மைகளும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான முன்னேற்றமான சூழ்நிலைகளை சனி பெயர்ச்சி காலங்களில் நீங்க பெற போறீங்க. ஸோ இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு என்னென்ன நன்மையெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாவோ 5 வருஷமாவோ 4 வருஷமாவோ ஏதோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7.5 வருஷத்துல இருந்து குறைந்தது ஒரு 5 வருஷம் 4 வருஷத்துக்குள்ள ஒரு கம்பெனியில் நிரந்தரமா வேலை பார்த்து கூட உங்களுக்கான அங்கீகாரம் இல்லை, ஒரு பதவி உயர்வு கிடைக்கல, உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைச்சிச்சு, உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கல என்று வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு உறுதியாக பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்களையும் அற்புதமான செயல்பாடுகளையும் சனி பகவான் அள்ளி வழங்கப் போகிறார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய பிரச்சனை வந்திருக்கும். அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாம நீங்க கடைசியில ஏன்டா இப்படி இருக்கும் கூட யோசிச்சிருக்கலாம். சந்தோஷம்னா என்ன, சந்தோஷம்னா என்ன, சந்தோஷமே கிடைக்கலங்க, சந்தோஷத்தை நோக்கி நான் பயணிக்காத நாட்களே இல்லை, சோ எனக்கு சந்தோஷம் கிடைக்க மாட்டேங்க, என்ன பண்ணே தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த மகராசினர்களுக்கு மன மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் அள்ளி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை சனி பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தாலும் அந்த ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை சரியாகி உங்கள் தாயாருக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட சீரான நிலை உருவாக்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உருவாக போகிறது. வீடு மனை, சொந்த வீடு இல்ல, சொந்த வீடு ஒண்ணு கட்டிட்டா எனக்கு சந்தோஷம் அப்பா, நான் ரொம்ப நாளா போராடுறோம், கல்யாணம் முடிச்சு என் குழந்தையே என்னை கேட்க ஆரம்பிச்சிச்சு, சொந்த வீடு இல்லையப்பா அப்படின்னு என்னை வருத்தப்படுற அளவுக்கு என்னை கேட்க ஆரம்பிச்சிச்சுங்க, நான் என்ன பண்ணே தெரியல, சொந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பே எனக்கு கிடைக்காதா, வீடு கட்டுறதுக்கான முயற்சியில் பல விஷயங்கள் எடுத்து கூட தடையாவே இருக்கே அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டு இருக்கும் நம்மளுடைய மகர ராசி என்பவர்கள் சொல்வது என்னன்னா, உறுதியாக இன்னும் 2.5 வருட காலத்துக்குள் சொந்த வீடு கட்டுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை கிரக பயிற்சிகள் மூலமாக பெறப்போகிறீங்க. உங்க சுய ஜாதகமும் வலிமையா இருந்தா உறுதியா வேகமா கட்டிடுவீங்க. இதான் உண்மை. தசாபுத்தி எல்லாம் கரெக்டா ப்ராப்பரா உங்களுக்கு சாதகமா இருந்தா சொந்த வீடு மகர ராசிக்காரர்கள் பெறுவது உண்மை, நிதர்சனமான செயல்பாடு. அதே போல வெளியூர் வெளிநாடு பயணங்களுக்கு மேற்கொள்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது நீங்க வெளிநாடுல போய் பணம் நல்லா சம்பாரிச்சு அதன் மூலமாக ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவ்வளவு நாட்களாக தடைகள் போராட்டங்கள் இருக்குன்னா திருமண தடை பிரச்சனை விலகி திருமணம் கைகூடுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக ஏற்படும். மகர ராசி என்பவர்கள் வீட்டில் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் இந்த 2.5 வருஷத்துல உறுதியாக உண்டு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ நீங்க செய்யாத தப்புக்கு, நீங்க எந்த தப்புமே செய்யாம உண்மையா நேர்மையா இருந்து கூட உங்க மேல பழி சுமத்தி உங்களை கெட்ட பேர் வாங்க வைக்கணும் செஞ்சவங்க செயல்பாடுகள், அதன் மூலமாக நீங்க மன அழுத்தத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்கள்ல உறுதியாக அவர்களுக்கு தக்க தண்டனை கிடைச்சு உங்களுக்கு உண்மையானவர்கள், உறுதியானவர்கள் என்று ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய அற்புதமான சூழ்நிலையை நீங்கள் பெறப்போகிறீர்கள். உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை கூட்டு பாராட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உருவாக போகுது. உங்களுடைய மூத்த சகோதரருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முன்னேற்றம் கிடைக்கும். மூத்த சகோதரிக்கு ஏதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முயற்சி எடுக்கீங்கன்னா உறுதியாக அவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுபோல உங்களுடைய மூத்த சகோதரிக்கும் சகோதரருக்கும் உங்களுக்கு ஏதாவது சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கு, எப்படா அவங்க பேசுவாங்க, இந்த உறவு எப்போ பலபடி ஒட்டும், எப்ப நாங்க குடும்பம் ஒற்றுமையா இருப்போம் அப்படின்னு காத்து இருக்கீங்கன்னா உறுதியாக சனி பெயர்ச்சி காலங்கள் பிறகு உறுதியாக உங்கள் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் அனைவருமே கலந்து ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக சனி பெயர்ச்சி இருக்க போகுது. வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதாக இருந்தால் இந்த காலகட்டங்களை நீங்கள் உறுதியாக எடுத்து மேற்கொள்ளலாம். அப்ப என்னென்ன விஷயங்களை கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் தன்னுடைய பார்வை அப்படிங்கிற செயல்பாடு மூலமாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்கார். அப்ப இந்த மூன்று பார்வைக்குரிய 5ஆம் இடம், 9ஆம் இடம், 12ஆம் இடம், இதுல கவனமா இருக்கணும். அப்ப 5ஆம் இடம்ங்கிற போது உங்களுடைய குழந்தைகள் விஷயங்களை ரொம்ப கேரிங்கா இருங்க. உங்க குழந்தை யார் கூட பேசுறாங்க, யார் கூட பழகுறாங்க அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப கவனமா இருங்க. புதிய காதலை போய் மகர ராசிக்காக சொல்ல போறீங்கன்னா கட்டாயமா வேண்டாம். காதல் சொல்வது மூலமாக காதல்ல சில பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சோ காதல ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் இருக்குன்னா தேவையில்லாத விவாதங்கள் பண்ண வேண்டாம். விவாதங்கள் பண்ணீங்கன்னா அந்த காதல் முறிவு அடைவதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கிவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தகப்பனாருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க உட்கார்ந்து பொறுமையா பேசுங்க, நிதானமா பேசுங்க. அப்படி பேசுனீங்கன்னா பிரச்சனை பெருசாகாது. இல்லாட்டி உங்களுக்கும் உங்களுடைய தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது சிறு சிறு பிரச்சனையை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குலதெய்வ வழிபாடை முழுமையாக பின்பற்றுங்க. குலதெய்வ கோயில் போக முடியாத சூழ்நிலைகள்லாம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனா குலதெய்வத்தை உறுதியாக கடைபிடித்து கைப்பிடித்து கட்டாயமாக இறுக்கி பிடிச்சு நீங்க கும்பிட வேண்டுங்கிறது கிரக ரீதியான உண்மை. ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரங்களில் வாகனங்களை செல்லும் போது ரொம்ப கவனமா செல்லுங்க. கார்ல போய் கோயிலுக்கு போறீங்க, இல்ல கார்ல எங்கேயாவது வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்கன்னா கரெக்டா ப்ராப்பரா டிரைவர் போட்டு வண்டி ஓட்டுங்க. நீங்க கொஞ்சம் கவனமா நீங்க வண்டி ஓட்டுவதாக இருந்தால் கொஞ்சம் கவனத்தை நிலைநாட்ட வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. கவனம் சதறுனா சின்ன சின்ன பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். ஸோ அதனால கவனமா இருங்க அப்படிங்கிற சொல்றோம். ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் மகர ராசியில நடிகராக இருக்கிறீர்களோ, நடிகர் நடிகைகளாக திரைத்துறையில பயணிக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் வெற்றிகள் உண்டு, நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும், உங்களுக்கான அங்கீகாரம் உண்டு. அதே போல யூடியூப் சேனல் மூலமாக யாரெல்லாம் தன்னை பிரபலப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அல்லது யூடியூப் சேனல் நடத்திக்கிறீங்களோ அவர்களுக்கு உறுதியாக அங்கீகாரத்துக்குரிய ஒரு பிரகாசமான இடம், ஒரு வாய்ப்பு காத்திருக்குங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். அதே போல ஜோதிடர்களாக பயணிக்கும் மகர ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய வாக்கு பலிதம் அங்கீகரிக்கப்பட்டு நீங்கள் ஒரு மிகப்பெரிய நல்ல ஜோதிடர் என்று பெயர் வாங்குவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை சனி பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்கப் போகிறார். மகர ராசிக்கு மிக மிக சிறப்பாக வெற்றிகரமான சூழ்நிலைகளையும் பொருளாதார ரீதியான விஷயங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சனி பயிற்சியாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. கும்ப ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னென்ன? நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு கிட்டத்தட்ட 2.5 வருட காலமாக சனி பகவான் ஜென்ம சனியாக அமர்ந்திருந்தார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்தாலும் சனி பகவான் ராசியில அமர்ந்திருப்பது மூலமாக பலவிதமான முயற்சிகள், பலவிதமான செயல்பாடுகள்ல ஒரு தேக்கம் இருந்திருக்கும். முயற்சி முயற்சி முயற்சின்னு சொல்லி எடுத்து முடியல முடியலங்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டேன், இனிமே முயற்சி எடுக்க உடம்புல தெம்பு இல்லையா அப்படிங்கிற வார்த்தைகளை கடந்த 2.5 வருஷமா அதிகமா பயன்படுத்திருப்பீங்க. ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைகள் ரொம்ப ரொம்ப அந்யோன்யமா இருந்தாலுமே சின்ன சின்ன விஷயங்களை கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பல நபர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஸோ அதே போல காதல் திருமணம் செஞ்சும் அதுல ஒரு நிம்மதி இல்லை, ஒரு ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற சூழ்நிலைகளை நம்மளுடைய கும்பராசினியர்கள் சந்தித்திருக்கலாம். தொழில ரொம்ப ப்ராப்பரா பக்காவா பிளான் போட்டு பண்ணியுமே தொழில நான் எதிர்பார்த்த லாபத்தை சம்பாதிக்க முடியல, தொழிலை விட்டுட்டு கூட வந்துட்டேன், இப்ப தொழில் பலபடியும் தொடங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்விக்குள்ள இருக்கேன் அப்படின்னு சொல்லி கும்பராசிக்காரர்கள் மனசுக்குள்ளேயே கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அல்லது தனக்கு பிடித்த நபர்களிடம் இதை பத்தி பேசுவதற்கான வாய்ப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கும். சோ இந்த நிலையிலிருந்து இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்தில் பாத சனியாக செல்கின்ற சனீஸ்வர பகவான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி தர போறார் என்பது நிதர்சனமான உண்மை. சோ என்னென்ன விஷயங்கள்லாம் மாற்றத்தை கொடுக்க போறாரு, என்னென்ன விஷயங்களை கவனமா இருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா நிதானமான முடிவெடுக்க முடியும். பதட்டம் இல்லாத சூழ்நிலை உருவாகும். பதட்டம் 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 பதட்டமே இல்லையா, இதை பண்ண போறேன், இப்படி பண்ண போறேன், இந்த பண்ணா எனக்கு இப்படி வெற்றி உண்டு அப்படிங்கிற சிந்தனையில இனிமே செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா தொழில், புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. விட்டு போன தொழிலை மறுபடியும் தொடங்கி அந்த தொழிலை நீங்க வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை சனி பகவான் உங்களுக்கு உறுதியாக வழங்கப் போகிறார். இப்போ புதிய தொழில் தொடங்கலாமா, என்ன பிசினஸ் தொடங்கலாமானா, உங்களுக்கு தெரிந்த நீங்க எந்த விஷயத்துல வெற்றி பெறுவீங்கன்னு நீங்க முழு மனதோடு ஏப்ரல் மாசத்துக்கு மேல நினைக்கீங்களோ அந்த தொழிலை தைரியமாக தொடங்கி உறுதியாக அதிகமான லாபத்தை பெறக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமையில பிரிஞ்சிருவோம், வேண்டாம், டைவர்ஸ்லாம் அப்ளை பண்ண போறேன், எங்களுக்கு அவங்களுக்கு ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லி ஏதாவது யோசித்து கொண்டு இருக்கும் அல்ல டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு காத்து கொண்டிருக்கும் நம்மளுடைய கும்பராசி என்பர்கள் உங்களுடைய சுய ஜாதகமும் வலிமையாக இருந்தால் உறுதியாக ஒற்றுமையாவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். டைவர்ஸ்ங்கிற விஷயம் உடைச்சு ஒற்றுமைங்கிற விஷயத்தை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பது கிரக ரீதியான உண்மை. போராடி கஷ்டப்பட்டு மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு இனிமே நீங்க எடுத்த விஷயத்தை வெற்றிகரமாக முடித்து அதன் மூலமாக லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் உறுதியாக உண்டாக போது. தொழில் ஸ்தானம் ரொம்ப அங்கீகரிக்கப்படுகிறது. உங்களுடைய தொழில் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணு தொழில் ஆரம்பிக்கலாம், அல்லது உங்களுடைய கணவருக்கோ அல்லது உங்க மனைவிக்கோ நீங்க தொழில் வச்சு கொடுத்து அதன் மூலமாக லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐயா, பார்ட்னர்ஷிப்ல நான் ஏமாந்துட்டேன். கும்பராசிக்காரர்களாகிய நாங்கள் பார்ட்னர்ஷிப் பண்ணோம், பார்ட்னர்ஷிப்ல ஏமாந்துட்டோம், பார்ட்னர்ஷிப் எங்களுக்கு ஒத்து வருமா வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பராசிக்காரங்க முடிஞ்ச அளவு என்னைய பொறுத்த சொன்னா பார்ட்னர்ஷிப் செய்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். பார்ட்னர்ஷிப் செய்யாம சொந்தமாக செய்யும் பொழுது ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பீங்க. ஸோ அப்படி இல்லை, வேற வழி இல்லைங்க, நாங்க பார்ட்னர் போட்டு தான் பண்ணணும்னா உங்களுடைய மிஸ்ஸஸை பார்ட்னரா போட்டுக்கோங்க, உங்களுடைய ஹஸ்பண்டை பார்ட்னரா போட்டுக்கோங்க. அப்படி போட்டுக்கிட்டீங்கன்னா பாதிப்பு தன்மை குறையும். ஸோ அதுக்கு மீறி இல்லை கட்டாயமா பார்ட்னர்ஷிப் சேர்த்தாகணும் அப்படின்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வலிமையும் அவங்களுடைய வலிமையும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்க தொழில் தொடங்கினா பாதிப்பு கிடையாது. ஸோ இந்த காலகட்டங்களில் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க என்ன விஷயங்களை கவனமா இருக்கணும்னா மறைமுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும், இல்லீகல் கான்டாக்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயம் மத்தவங்க செய்யறாங்கன்னா நீங்க துணை போகவே கூடாது. நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு ஒதுங்கிடணும். அதன் மூலமா இரட்டிப்பா லாபம் வரும், கோடிக்கணக்கில் சொத்து வரும்னு சொன்னாங்கன்னா அவங்க சம்பாரிச்சு போயிருவாங்க, நீங்க மாட்டிக்கிறீங்க. ஸோ ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும்போது அதை நீங்க என்ன பண்ணணும், பயன்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு ஆசை ஓவராகி லாக் ஆயிடக்கூடாதுங்கிறது ஜோதிட ரீதியான என்னுடைய கருத்து. ஸோ அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருந்தால் நிதானமா வாங்குங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டாம். பழைய வண்டி வாகனங்கள் வாங்குவது உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ வீடு கட்டுவதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா முடிஞ்ச அளவு வந்து பாத்தீங்கன்னா கெட்டின வீடை வாங்கிருங்க. கெட்டின வீடை வாங்கிட்டீங்கன்னா வெற்றி உண்டு. இல்லாட்டி ஏதாவது வீடு கட்டி பாதி ஒன்று இருக்கிற அந்த வீடை வாங்கி கட்டுங்க. உங்களுக்கு கட்டாயமாக அதுல இரட்டிப்பான லாபத்தை பெறக்கூடிய ஒரு ஆற்றல், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டாகும். ஸோ அதே போல உங்களுடைய மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருதுன்னா ஜூன் மாதம் வரையும் பொறுமையா போங்க. ஜூன் மாசத்துக்கு மேல அந்த கருத்து வேறுபாடுகள் இல்லாம நீங்கள் மறுபடியும் ஒற்றுமையாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்ப தொழில் தொடங்குறாங்க, நாங்க ஏப்ரல் மாசம் தொழில் நீங்க சொன்னதால தொடங்கிட்டோம். எப்ப லாபத்தை பெறக்கூடியும், லாபத்தை எப்ப பெற முடியும்னா கட்டாயமாக ஜூன் ஜூலைக்கு அப்புறம் தான் நீங்க தொழில் ஆரம்பிச்சுக்கான செயல்பாடுகள் லாபத்தை பெறக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உங்களுக்கு உறுதியாக சனீஸ்வர பகவான் அற்புதமாக அள்ளித்தரப்போகிறார் என்பது ஜோதிட ரீதியான என்னுடைய கருத்து. மீன ராசி நேயர்களுக்கு 11ஆம் இடத்ததிபதி மற்றும் 12ஆம் இடத்ததிபதியான சனி பகவான் கிட்டத்தட்ட 2.5 வருட காலமாக 12ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தார். தற்போது இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்க ராசிக்குள்ள உள்ள வரார். அப்ப ராசிக்குள்ள சனி பகவான் ஜென்ம சனியாக வருவதனால் என்ன பாடுபட போறோமோ, என்னதான் செய்ய போறோமோ, ஐயோ சாமி சனி பகவான் உள்ள வராரே நாங்க கஷ்டப்பட்டுருவோமோ அப்படிங்கிற பதற்றத்தோட நீங்க செய்றீங்கிறது தெரியுது. கவலைப்பட வேண்டாம். சில விஷயங்கள்ல கவனமா இருங்க. பல விஷயங்கள்ல முன்னேற்றத்தை உறுதியா நீங்க பெறுவீங்க. அப்படி என்னென்ன விஷயங்கள்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களை கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அதாவது கிட்டத்தட்ட அந்த 2.5 வருட காலமாக உங்க குடும்பத்தை விட்டு நீங்க தள்ளி இருந்திருப்பீங்க, குடும்பத்தை விட்டு வெளியே போய் தங்கியிருப்பீங்க, அல்லது குடும்பத்துக்குள்ள இருந்தாலுமே பேச்சுவார்த்தை இல்லைங்க, எங்களுக்கும் எங்களுடைய வீட்டுக்கும் என்னை மதிக்கவே மாட்டேங்காங்க, என் கூட பேச கூட மாட்டேங்காங்க, நான் பேருக்குன்னு தாங்க இருக்கேன், இந்த வீட்டிலேயே இருக்கிறதே நானே மறந்துட்டேன், நான் தான் இருக்கேங்கிறத அந்த நிலையில கூட இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி மீனராசிக்காரங்க சொல்லலாம். அல்லது குடும்பத்தை விட்டு தள்ளி வந்துட்டோங்க, குடும்பத்துக்கு எனக்கும் கனெக்ஷன் ரொம்ப கம்மியா இருக்கு, கம்யூனிகேஷன் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு கூட வருத்தப்பட்டிருக்கலாம். இந்த சூழ்நிலையிலிருந்து மாற்றம் எப்படா வரும் சொல்லி காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அள்ளி வழங்க வராது சனீஸ்வர பகவான். குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தி தரப்போகிறார். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஆற்றலை சனி பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். பண தட்டுப்பாடு, பணம் தானே வாழ்க்கை, பணம் இல்லாத வாழ்க்கை வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரிதான் இப்போ உள்ள கலிகாலத்துல இயங்கி கொண்டிருக்கு. சோ அந்த சூழ்நிலையில ஒரு வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு உறுதியாக அடுத்த கட்ட நகர்வுக்கான செயல்பாடுகள்ல சனி பகவான் மூலமாக பொருளாதாரத்தில் உள்ள தடை விலகி பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வேலையில நானும் 5 வருஷமா போராடுறேன், ஒரு நிரந்தர வேலையில இருக்க முடியல, ஒரு வருஷத்துக்கு ஒருக்க இடமாற்றம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு, எப்பதான் அந்த வேலை எனக்கு நிரந்தர வேலை கிடைக்கும், எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, உன் நீயா வெளியே போயிரு, இல்லைன்னா நாங்க உன்னை வெளியே அனுப்பிடுவோம் சொல்லி எங்களை டாமினேஷன் பண்றாங்க, நான் உண்மையா வேலை பார்த்தும் எனக்கு மதிப்பு கிடைக்கல, எனக்கு எப்ப வேலை கிடைக்கும், ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த கவலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீடான சிம்ம ராசிய சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து அமர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தார். அதனாலதான் வேலையில ஒரு நிரந்தரமான தன்மை இல்லாம போராடி இருப்பீங்க. வேலையில சில பேர் வந்து போராடியே இருந்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னு தான் உண்மையை சொல்ல முடியும். சோ அந்த நிலை மாறப்போகுது. உங்களுக்கு வேலையில நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை கட்டாயமாக ஏப்ரலுக்கு அப்புறம் நம்மளுடைய மீனராசினியர்களுக்கு வேலையில ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு. இடமாற்றத்துடன் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா அந்த துறையிலேயே அடுத்த ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள்லாம் சனி பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்க போகிறார். வேலையிலையும் மாற்றம் ஏற்படுது, பொருளாதாரத்திலையும் முன்னேற்றம் ஏற்பட போகுது. சோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு தன்மையான சூழ்நிலை. அதே போல அப்பா வழி உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் உண்டு. உங்க அப்பா சொத்து உங்களுக்கு கிடைப்பதில் ஏதாவது தடைகள் இருக்கு, பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு வம்பு வழக்குன்னு சொல்லி அலைஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, அப்பா சொத்து கிடைக்க மாட்டேங்கி, அப்பா சொத்து கிடைச்சா வாழ்க்கையில வேற லெவலுக்கு போயிருவோம் அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு உங்களுடைய நேர்மையான செயல்பாடுகளுக்கு ஏற்றவாறு உங்களுடைய தகப்பனா வழி சொத்து உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். நீங்கள் உறுதியாக வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். அல்லது உங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டி அவங்களே வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டாக போகுது. மீனராசினியர்களுக்கு மகிழ்ச்சிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் சனி பகவான் அற்புதமாக தரப்போறார். அப்ப இதுக்கு வச்சு பயப்படவா பதட்டம் இல்லாம இருக்கவான்னா பயப்பட தேவையில்லை. என்னென்ன விஷயங்களை கவனமா இருக்கணும் நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் சொல்லி பாத்தீங்கன்னா, உங்களை விட வயது குறைந்தவர்களிடம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். விவாதங்களை தொடரக்கூடாது. உங்களுடைய சகோதர சகோதரிகளிடம் பொறுமையை காக்க வேண்டும். தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத விஷயங்களை செயல்படுத்தக்கூடாது. யாராவது ஒருத்தவங்க தொழில் ஆரம்பிக்காங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி உங்க நேரத்தை போய் அவங்களுக்கு செலவழிக்க கூடாது. அதே போல உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூன்றாம் மனுஷர்களை தலையிடவே கூடாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கும் உங்க கணவருக்கும் மனைவிக்கும் ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன பிரச்சனை வருதுன்னா நீங்க பொறுமையா உட்கார்ந்து நிதானமா பேசிட்டீங்கன்னா குடும்பம் ஒற்றுமையாகிவிடும். வேற பிரச்சனையை வந்து வெளியே சொல்லி அதை ஒரு மூன்றாம் நபர்கள், அதாவது கணவன் மனைவி அப்படின்னு பார்க்கும்போது அதை சுற்றியுள்ள அத்தனை பேருமே மூன்றாம் நபர்கள் தான். அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, நம்மளை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா குடும்பங்கிறது இந்த கணவன் மனைவின்னு வந்துருச்சுன்னா அது பெத்த தாய் தகப்பனா இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, மூன்றாவது மனிதர்கள் தான் உண்மையிலே எடுத்துக்கணும். ஏன்னா நீங்க ரெண்டு பேர் பேசுற விதத்துல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்க பேசுற விதத்துக்கும் நீங்க மறுபடியும் அட்ஜஸ்ட்மெண்ட் போறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஸோ இதை வெளியே போய் உங்களுடைய வீட்டார்கிட்ட, உங்களுடைய உடன் உள்ள நண்பர்கிட்ட நீங்க சொல்லிட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை ஒரு ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா போடுவாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா போடும் போது என்ன ஆகும், பிரச்சனை இங்க ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த விஷயங்கள்ல உறுதியாக கவனம் செலுத்த வேணும். அதே போல நம்மளுடைய மீனராசி பெண்கள் உறுதியாக அவங்களுடைய மாமனார் மாமியாரை ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டும். அவங்களுக்கான அக்கறை செலுத்த வேண்டும். அவர்களிடம் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டும். ஸோ இது எப்ப வரையும் இருக்கும்னா நம்மளுடைய மீனராசிக்காரங்க பெண்கள் வந்து ஜூன் மாதம் வரையும் கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டும். உணர்ச்சி விட்டு பேசிடக்கூடாது. ஸோ அப்படி பேசுனீங்கன்னா கட்டாயமா உங்க அந்த குடும்பத்திலிருந்து வெளியே வந்து இன்னும் உங்களுடைய வீட்டுக்கு நீங்க போக வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்துடும். ஸோ கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஜூன் வரையும் அவங்க, அதாவது உங்க மேல தப்பே இல்லைனாலும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஜூன் மாதத்துக்கு மேல உங்களுக்கு சரியான ஒரு அன்பை நிலைநாட்டக்கூடிய ஆற்றல் வந்துடும். ஸோ தப்பு இல்லைங்க, நாங்க ஏன் பொறுமையா இருக்கோம்னா சண்டை போடாம கொஞ்சம் தள்ளி போயிருங்க. ஸோ ரெண்டுல எதுனாலும் பண்ணலாம், ஓகேவா? ஸோ நிதானத்தை கடைபிடித்தால் மீனராசினியர்களுக்கு இந்த சன்ம சனியாக வருகின்ற சனி பகவான் வெற்றிகளையும் பலவிதமான பொருளாதார நிலையும் முன்னேற்றத்தையும் வேலையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்க காத்திருக்கிறார் என்பது கிரக ரீதியான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்கள் ராசிக்கான கோச்சார ரீதியான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்தீங்க. உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய கடந்த கால சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எவ்வாறு இருக்கிறது, இனிமே என்னென்ன நடக்கும் என்பதை பற்றி மிக தெளிவாக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.